பூநகரி சங்குப்பட்டி பகுதியில் அண்மையில் குடும்ப பெண் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த பிரதான சந்தேக நபர் கிளிநொச்சியில் கைது. முப்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்க நகைகளும் மீட்பு. அம்பலாங்கொடை நகரசபைக்கு அருகில் காலை காரில் வந்து துப்பாக்கிச் சூடு, ஒருவர் உயிரிழப்பு. சாணக்கியன் எம்பிக்கு கொலை அச்சுறுத்தல், பாதுகாப்பை கோரும் பாராளுமன்ற உறுப்பினர்கள். வவுனியா பூம்புகார் பகுதியில் உயிரிழந்த நிலையில் குடும்ப பெண்ணின் சடலம் மீட்பு. பெண்ணின் கணவரும் அவரது இரண்டு வயதான பெண் குழந்தையும் மாயம். பாடசாலை நேரத்தை அதிகரிக்கும் தீர்மானத்தை ரத்து செய்ய அரசாங்கத்திற்கு எதிர்வரும் ஏழாம் தேதி வரையில் கால அவகாசம், இல்லையேல் போராட்டம் வெடிக்கும். ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்க கூட்டணி எச்சரிக்கை. பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனின் சாரதி கைது. கடந்த வருடம் ஏற்பாடு செய்யப்பட்ட மாவீரர் வார நிகழ்வுகளின் போது மாவீரர்களின் திருவுருவப் படங்களை பயன்படுத்தியதாக குற்றச்சாட்டு. மன்னார் தீவில் வசிக்கும் மக்களின் அனுமதியின்றி காற்றாலை மின் திட்டங்களை செயல்படுத்த வேண்டாம், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்து. நாட்டில் கஞ்சாவை பயிரிடுவதற்கு உள்ளூர் முதலீட்டாளர்களுக்கு வாய்ப்பளிக்க அரசாங்கம் திட்டம், அமைச்சர் ஹன்சக விஜேமுனி தெரிவிப்பு. மன்னார் பண்டிவிரிச்சான் மாவீரர் துயிலும் இல்லை சிரமதான பணிகள் ஆரம்பம். யாழ்ப்பாணம் சுன்னாகம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட சூறாவத்தை பகுதியில் வீடொன்றின் மீது வன்முறை குழு தாக்குதல், வாகனங்கள் தீக்கிரை. யாழ்ப்பாணத்தில் வழிப்பறி கொள்ளையில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் தேடப்பட்டு வந்த நபர் உள்ளிட்ட ஆறு பேர் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது.
உயிர் அச்சுறுத்தல் தொடர்பில் தனக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வந்ததாக மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார்.
த்ரெட் அசஸ்மெண்ட் இல்லாத, இப்போ நீங்கள் வடகிழக்கு சில அமைச்சர்மார் வந்து போகிறாங்கன்னு சொன்னால் அவங்க அமைச்சர்னு சொல்லி அவங்க சொன்னால் தான் எங்களுக்கு தெரியும். இப்போ இனி வரும் பொழுது வந்து நான் நினைக்கிறேன் அவங்களுக்கெல்லாம் நாங்கள் மாவட்டத்துக்கு வரும் பொழுது சில பேர் பலகைகளை பிடிச்சிட்டு இல்லாட்டி ஸ்டிக்கர் பேட்ஜ் அடிக்கணும். விவசாய அமைச்சர், கல்வி அமைச்சர், கல்வி அமைச்சர் தெரியும் பிரதமர்ன்றபடியாக. அப்படி மக்களுக்கு தெரியாதவர்கள் எங்களுக்கே தெரியாட்டி அவர்கள் ஒரு சிலரை மக்கள் மத்தியிலே இருந்தோ இல்லாட்டி அவங்கள் பாராளுமன்றத்திலே வாழ்க்கையிலே பேசாதவர்களுக்கு என்ன அச்சுறுத்தல் வரப்போகுது? நாங்கள் எத்தனையோ விடயங்களை நாங்கள் வெளிப்படுத்தியிருக்கிறோம். அரசுக்கு எதிரான போராட்டங்களை முன்னெடுக்கிறோம், இராணுவத்துக்கு எதிரான பல விஷயங்களை நாங்கள் பேசுகிறோம், ஒட்டுக்குழுக்கு எதிராக பேசுகிறோம், இராணுவ புலனாய்வு பற்றி நாங்கள் பாராளுமன்றத்தில் பேசியிருக்கிறோம். இப்படியான பேச பேசும் பொழுது அச்சுறுத்தல் இருக்கிறதும் சாதாரணமாக ஒருவர் அமைச்சர் என்று பதவி வந்தன்றதுக்காக அவருக்கு அச்சுறுத்தல் வரும் இல்லை. அவர்கள் வந்து போறார்களுக்கு இனி தயவு செய்து ஒரு ஒரு ஸ்டிக்கர் ஒன்று ஒட்டிட்டு வர தாங்கள் அமைச்சர் எங்களுக்கு தெரியாமல் இருக்கு. இல்லை, அது சில நேரம் பார் வச்சிருக்கிற அரசியல்வாதிகள் அச்சுறுத்தப்படுறாங்களோ தெரியாது. எனக்கு அப்படியான போதைப் பொருளும் இல்லை, பாரும் இல்லை, பார் பெர்மிட்டும் இல்லை, எதுவும் இல்லை. அப்போ நான் நினைக்கிறேன் சமூக விரோதமான செயல்பாடில் ஈடுபட்டவர்களுக்கு பாதுகாப்பு வழங்குறதை பற்றி அது அரசாங்கத்துடைய நிலப்பாடு. ஆனால் போதைப் பொருள் கட்டுப்படுத்துறதுன்றது ஒரு விடயத்தை நீங்கள் சொல்லியிருந்த நீங்கள் அரசாங்கம் ஏன் வடக்கு கிழக்கிலே இந்த இப்போ கிளிநொச்சி மாவட்டத்தை நான் அடிக்கடி சொல்கிற விடயம் நாலாயிரம் வாக்காளருக்கு ஒரு பார் இருக்கு. அப்போ போதை அதுவும் ஒரு வகையான போதை தான். கிளிநொச்சியில் இருக்கிற மக்கள் வந்து மதுபானத்துக்கு அடிமையாகி கொண்டிருக்கிறாங்க.
பூநகரி சங்குப்பிட்டி பகுதியில் அண்மையில் குடும்ப பெண் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த பிரதான சந்தேக நபர் கிளிநொச்சி மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். பெண் கொல்லப்பட்டமை தொடர்பில் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சடலமாக மீட்கப்பட்ட பெண்ணின் தங்க நகைகள் கொள்ளையிடப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட மேலதிக விசாரணைகளில் கொலை சம்பவம் தொடர்பில் மருந்தகம் ஒன்றின் உரிமையாளரும் உதவியாளரும் கொள்ளையிட்ட முப்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்க நகைகளுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஐம்பத்தி ஒரு வயதுடைய மருந்தகம் ஒன்றின் உரிமையாளரும் முப்பத்தி இரண்டு வயதுடைய அதே மருந்தகத்தின் உதவியாளரும் என தெரியவந்துள்ளது. அம்பலாங்கொடை நகர சபைக்கு அருகில் இன்று காலை பத்து முப்பது மணியளவில் வெள்ளை நிற காரில் சென்ற இனந்தெரியாத சிலர் நபரொருவரை இலக்கு வைத்து துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு அங்கிருந்து தப்பி சென்றுள்ளனர். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்தவர் பம்பலப்பிட்டி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் ஒரு வர்த்தகர் என்றும் பாதாள உலக கும்பலை சேர்ந்த கரந்தனிய சுத்தாவின் மூத்த சகோதரியின் கணவரை இலக்கு வைத்தே இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது என்றும் போலீஸ் ஊடக பேச்சாளர் எஃப் யூ வுட்லர் தெரிவித்துள்ளார். உலக சந்தையில் தங்கத்தின் விலை அதிகரித்து வருவதால் இலங்கையில் தங்கத்தின் விலை மீண்டும் உயர்ந்து வருகின்றன. நேற்றைய விலையுடன் ஒப்பிடும்போது இன்று தங்கத்தின் விலையில் மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி கொழும்பு செட்டியார் தெரு தங்க விலை நிலவரப்படி இருபத்தி நான்கு கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை மூன்று லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி முன்னூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. இதேவேளை இருபத்தி இரண்டு கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை மூன்று லட்சத்தி பதினையாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. யாழ்ப்பாணத்தில் வழிப்பறி கொள்ளையில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் தேடப்பட்டு வந்த நபர் உள்ளிட்ட ஆறு பேர் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாண போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் ஐஸ் போதைப் பொருளை உடமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டில் ஆறு பேரை கைது செய்து போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். விசாரணைகளின் போது குறித்த ஆறு பேரில் ஒருவர் யாழ்ப்பாண நகர் பகுதியில் இடம்பெற்ற வழிப்பறி கொள்ளை சம்பவத்துடன் தொடர்புடையவர் என்பதனை போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். குறித்த சந்தேக நபரிடம் முன்னெடுத்த மேலதிக விசாரணைகளின் போது கொள்ளையடிக்கப்பட்ட சங்கிலி மற்றும் கொள்ளைக்கு பயன்படுத்திய இரண்டு மோட்டார் சைக்கிள் ஆகியவையும் மீட்கப்பட்டுள்ளது. இந்தியாவுக்கு பயணம் மேற்கொண்டுள்ள எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச புதுடில்லியில் அமைந்துள்ள நிதி அமைச்சில் இந்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இந்தியா போன்ற பெரிய சந்தை வாய்ப்புகளை அணுகுவதன் மூலம் இலங்கையின் தொழில்துறையை வேகமாக முன்னேற்றம் காண செய்ய முடியும் என்று இந்திய நிதியமைச்சர் இதன்போது தெரிவித்துள்ளார். வலுவான உள்நாட்டு தொழில்துறையின் மூலம் இலங்கையின் பொருளாதார இறையாண்மையை மேம்படுத்திக் கொள்ள முடியும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பாடசாலை நேரத்தை அதிகரிக்கும் தீர்மானத்தை ரத்து செய்ய அரசாங்கத்துக்கு எதிர்வரும் ஏழாம் திகதி வரையில் கால அவகாசம் வழங்குவதாக ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்க கூட்டணி அறிவித்துள்ளது. கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே சங்க பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். எடுக்கப்பட்ட தீர்மானத்தை மாற்றாவிட்டால் டிசம்பர் முதல் வாரத்தில் நாடளாவிய தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடுவோம் எனவும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். பாடசாலை நேரத்தை மேலும் அரை மணி நேரம் நீடிக்கும் தீர்மானத்தை தொழிற்சங்கங்கள் உட்பட தொடர்புடைய அனைத்து தரப்பினருடனும் கலந்துரையாடிய பின்னரே எடுக்கப்பட்டதாக பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இந்த வருடம் தொழிற்சங்கங்களுடன் கலந்துரையாடிய பின்னர் ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்களுடனும் உரையாடினோம். இதன் விளைவாகவே பாடசாலை நேரத்தை அரை மணி நேரமாக அதிகரிக்க முடிவு செய்துள்ளோம். மாற்றங்களை செய்யும் போது வெவ்வேறு கருத்துக்கள் வெளிப்படுவது சாதாரணமானது என்றும் குறிப்பிட்டுள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனின் சாரதியும் கரைச்சி பிரதேச சபை உறுப்பினரும் ஆகிய பாரதிதாசன் எழில்வேந்தன் கைது செய்யப்பட்டிருந்த நிலையில் பிணை வழங்கப்பட்டுள்ளது. கடந்த வருடம் ஏற்பாடு செய்யப்பட்ட மாவீரர் வார நிகழ்வுகளின் போது மாவீரர்களின் திருவுருவப் படங்களை பயன்படுத்தியதாக எழில்வேந்தன் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இது தொடர்பில் அவர் மீது கிளிநொச்சி போலீசாரால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்த நிலையில் அவர் கைது செய்யப்பட்டு பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். மன்னார் தீவில் வசிக்கும் மக்களின் அனுமதியின்றி காற்றாலை மின் திட்டங்களை செயல்படுத்த வேண்டாம் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளுக்கு அறிவித்துள்ளார். மன்னார் தீவில் மூன்று காற்றாலை மின் திட்டங்கள் திட்டமிடப்பட்டுள்ளன. இந்த திட்டங்களில் தம்பபவானி காற்றாலை மின் நிலையத்தின் செயல்பாட்டு நடவடிக்கைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் ஆரம்பிக்கப்பட்டன. மேலும் இரண்டு காற்றாலை திட்டங்கள் முறையே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பரில் ஆரம்பிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இருப்பினும் இந்த திட்டங்களால் எழுந்துள்ள சுற்றுச்சூழல் மற்றும் சமூக பிரச்சினைகள் குறித்து பொதுமக்கள் எழுப்பிய விடயங்களை கருத்தில் கொண்டு குடியிருப்பாளர்களின் ஒப்புதல் பெறாமல் அவற்றை செயல்படுத்த வேண்டாம் என்று சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி அறிவித்துள்ளார். இதுவரை வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு மட்டுமே வரையறுக்கப்பட்டிருந்த நாட்டின் கஞ்சா சாகுபடி திட்டத்தின் பங்கேற்க உள்ளூர் முதலீட்டாளர்களுக்கு வாய்ப்பளிக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக சுகாதார பிரதி அமைச்சர் ஹன்சக விஜயமுனி தெரிவித்துள்ளார். திட்டத்தின் ஆரம்ப கட்டத்திற்கு முதலீட்டு வாரியத்தால் கடுமையான நிபந்தனைகளின் கீழ் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த முதலீட்டாளர்கள் இந்த ஆண்டு இறுதியில் இது தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அடுத்த ஆண்டு சாகுபடி நடவடிக்கைகள் தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளன. இந்த திட்டத்திற்கு மொத்தம் ஏழு நிறுவனங்கள் அங்கீகரிக்கப்பட்டுள்ளன. முதல் கட்டத்தில் உள்ளூர் முதலீட்டாளர்களின் பங்கேற்புடன் இந்த முயற்சி மிகவும் வெற்றிகரமாக இருக்கும். மிரிகமாவில் உள்ள அறுபத்தி ஐந்து ஏக்கர் பிஓஐக்கு சொந்தமான நிலத்தில் சிறப்பு பாதுகாப்பின் கீழ் இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் என அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார்.
மன்னார் பண்டிவிரிச்சான் மாவீரர் துயிலும் இல்லத்தில் இவ்வாண்டுக்கான மாவீரர் நாள் நிகழ்வுகள் செய்வதற்கான சிரமதான பணிகள் மாவீரர்களின் பெற்றோர்கள் மற்றும் மாவீரர் துயிலும் இல்ல பணிக்குழுவினரால் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. ஆரம்ப நாள் நிகழ்வு மற்றும் சிரமதான பணியில் முன்னாள் போராளிகள், மாவீரர்களின் பெற்றோர்கள், துயிலும் இல்ல பணிக்குழு உறுப்பினர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். யாழ்ப்பாணம் சுண்டாகம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சூறாவத்தை பகுதியில் உள்ள வீடு ஒன்றில் வன்முறை குழு ஒன்று தாக்குதல் மேற்கொண்டுள்ளது. இரவு குறித்த வீட்டிற்குள் அத்துமீறி உள்நுழைந்த வன்முறை குழு அங்கு நிறுத்தப்பட்டிருந்த முச்சக்கர வண்டி மீது தீ வைத்துள்ளது. இதனால் முச்சக்கர வண்டியானது முழுமையாக தீயில் எரிந்து நாசமாகியுள்ளது. மேலும் வீட்டுக்கு தீ வைக்கப்பட்டுள்ளதுடன் வீட்டில் உள்ள பொருட்களும் அடித்து நொறுக்கப்பட்டுள்ளன. வவுனியா பூம்புகார் பகுதியில் உயிரிழந்த நிலையில் இளம் குடும்ப பெண்ணின் சடலம் ஒன்றை போலீசார் மீட்டுள்ளனர். குறித்த பெண் அவரது கணவர் மற்றும் குழந்தையுடன் நேற்றைய தினம் காலை வீட்டில் இருந்துள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் உயிரிழந்த பெண்ணின் தாயார் பணி நிமித்தம் வெளியில் சென்றுவிட்டு மாலை வீட்டிற்கு வந்த வேளை தனது மகள் சடலமாக கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்துள்ளார். சம்பவத்தில் அதே பகுதியைச் சேர்ந்த இ சிந்துஜா எனும் இருபத்தி ஐந்து வயது ஒரு பிள்ளையின் தாயே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இதேவேளை பெண்ணின் கணவரும் அவரது இரண்டு வயதான பெண் குழந்தையும் மாயமாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பாக பூவரசங்குளம் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.